எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் உணவில் மிளகை சேர்ப்பது மூளைக்கு நல்லது என்று சொல்கிறார்கள் தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே மிளகு உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது அப்படின்னு தெரியும். மிளகை உணவில் சேர்ப்பதால செரிமான பிரச்சனைகள் தடுக்கப்படுவதோடு புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடி புற்றுநோய் வராமலும் தடுக்கு என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். ஆனா அத்தகைய மிளகு நம் மூளைக்கு மிகவும் நல்லது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருவர் தனது உணவுல மிளகை சேர்ப்பதன் மூலம் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். அதை பத்தின மெசேஜ் தான் நான் இப்ப சொல்ல போறேன். 2012ஆம் ஆண்டு பத்திரிகை ஒன்றில் வெளிவந்த ஆய்வுல மிளகில் உள்ள உட்பொருள் டோபைமைன் என்னும் கெமிக்கல் உடைவதை தடுக்க உதவுவதாக தெரிய வந்துள்ளது. இதனால பர்கின்சன் என்னும் ஒரு வகையான மறதி நோய் வரும் வாய்ப்பு குறைவதாக கண்டறியப்பட்டிருக்குது. அடுத்ததா 2012ஆம் ஆண்டு வெளிவந்த மற்றொரு ஆய்வில் மிளகை உணவில சேர்த்து வந்தா மூளை செல்களை அழித்து நினைவை இழக்கச் செய்யும் ஒருவித மூளை நோயான அல்சைமர் நோய் தடுக்கப்படுவது தெரிய வந்திருக்குது. உங்கள் மனதில் ஏதேனும் இறுக்கத்தை உணர்ந்தீங்கன்னா சந்தோஷமான மனநிலையை உண்டாக்கும் செரிடோனின் என்னும் கெமிக்கல் குறைவாக உள்ளது அப்படின்னு அர்த்தம். மிளகுல உள்ள பெப்ரைன் என்னும் பொருள் நல்ல மனநிலையை உணர வைக்கும். கெமிக்கலை வெளியிட செய்து மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ள உதவுது. அடுத்ததா மிளகில் உள்ள பெப்ரைன் நரம்பு செல்களின் கால்சியத்தை பாய்ச்சலை கட்டுப்படுத்தும். நரம்பு செல்களுக்கு ஒருவித பாதுகாப்பை வழங்கி வலிப்பு வரும் அபாயத்தை குறைப்பதாக 2010ஆம் ஆண்டு வெளிவந்த ஆய்வுல தெரிய வந்திருக்குது. அடுத்ததா முக்கியமாக மிளகு மூளை பக்கவாதம் வரும் அபாயத்தை குறைப்பதாக ஆய்வு ஒன்றுல கண்டறியப்பட்டிருக்கு. எனவே அன்றாட உணவுல மிளகை சேர்த்து உடல் மற்றும் மூளையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்றது மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.